இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio novel channel. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். கண்கள் 14. சின்மயி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்குள் நுழைந்தவள், யார் யாது என் மாமாவை தூக்கி உள்ள வச்சது என்று கத்த ஆரம்பித்து விட அங்கிருந்த ஆய்வாளரோ விழிக்க ஆரம்பித்திருந்தார். யார் மேடம் நீங்க? பார்க்க டீசெண்டா இருக்கீங்க, ஆனா இந்த கத்து கத்துறீங்க? கேட்டுக்கொண்டே அவர் எழுந்து அருகே வருவதற்குள் அங்கே கைதிகளை அடைத்து வைத்திருக்கும் அந்த செல்லின் அருகே சென்று விட்டாள் சின்மயி. மாமா மாமா கத்திக்கொண்டே அவள் அங்கே செல்ல, மேடம் என்ன நீங்க என்றபடி அவரும் பின்னாலேயே வந்தார். சார், என் மாமா சார், நீங்க தப்பா கூட்டிட்டு வந்துட்டீங்க, அவர் ரொம்ப நல்லவர் சார் என்று அவள் அவரிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இடையில் புகுந்த ராஜலிங்கம், நல்லா சொல்லு சின்மயி, நான் எந்த தப்புமே பண்ணல, உனக்கு தான் தெரியும்ல நான் ஏன் அவனை பார்க்க போனேன்னு. நேரம் காலம் இல்லாமல் அவர் இவ்வாறு பேச வேகமாக அவரது அருகினில் வந்தவள், மாமா நீங்க இப்ப பேசினா உங்களோட சேர்த்து கிரிதரையும் உள்ள வச்சுடுவாங்க, நீங்க அதனால பேசாம இருங்க, நான் ஒரு நல்ல வக்கீலா கூட்டிட்டு வந்து உங்களை பெயில் எடுக்கிறேன் என்று கூறினாள் சின்மயி. ஏமா, நமக்கு தான் நம்ம வக்கீல் இருக்காரு, இவங்க தான் போன் பண்ணவே இல்ல அவருக்கு. நான் என்ன அரெஸ்ட் பண்ணதுல இருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேம்மா, கேட்க மாட்டாங்க. ராஜலிங்கம் மருமகளிடம் குற்றமாக கூற அதற்கு சின்மயி, அந்த ஆளை பத்தி பேசாதீங்க மாமா, காலையில நீங்க அரெஸ்ட் ஆன விஷயம் கேள்விப்பட்டு அவருக்கு போன் பண்ணா அவர் என்கிட்ட கண்டபடி பேசுறாரு. உங்க மாமா உன்னை பினாமியா மாத்ததான் சொத்து எழுதி வச்சிருக்காரு, நீ என்கிட்ட வந்துடு, நம்ம அதை சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம்னு சொல்றாரு. உங்களை வெளியிலவே எடுக்க வேண்டாம்னு என்னென்னமோ பேசுறாரு அவரு என்றதும் ராஜலிங்கமோ குழம்பியவராக, இல்லையம்மா, அவனை எனக்கு பல வருஷமா தெரியுமே, அவன் அப்படிப்பட்ட ஆள் இல்லம்மா என்க. அப்ப நான் போய் சொல்றேன்னா மாமா, நீங்க என் மேல சொத்து எழுதி வச்சிருக்கீங்களா என்று அவள் நேரடியாகவே கேட்டுவிட அவரும் ஆம் என்று தலையசைத்தார். அப்ப அது எப்படி எனக்கு தெரியும் சொல்லுங்க? உங்க வக்கீல் என்கிட்ட சொல்லாம வேற யார் எனக்கு சொல்லிருக்க முடியும்? என்ன நம்பலையா மாமா நீங்க? கிரி கூட உங்களை பார்க்க வரல, நான் தானே மாமா நம்மள இவர் எப்படி வளர்த்தாருங்கிற நன்றியோடு ஓடி வந்திருக்கேன் என்று கண்களை கசக்கிக் கொண்டே கூறினாள் சின்மயி. ராஜலிங்கமோ திகைத்து விட்டார்.
உண்மைதானே, மகனே அவரை காண வரவில்லையே. அதுவும் இல்லாமல் அவர் சொத்தை இவளது பெயருக்கு மாற்றி பத்திரம் பதிந்துவிட்டு அதை எப்பொழுது வேண்டுமானாலும் தனது பெயருக்கு மாற்றிக்கொள்வதற்கு ஏற்றால் போல அவளது கையொப்பமிட்ட பத்திரங்களை வைத்து தேவையான ஆவணங்களை தயார் செய்து வைத்திருந்தார். அவருக்கும் அவரது வக்கீலையும் தவிர வேறு யாருக்கும் இது தெரியாது. அப்படியானால் சின்மயி சொல்வது உண்மையா என்று எண்ணி அதிர்ந்து போனார் அவர். யானை எப்பொழுது வீழும், அதன் மேலே ஏறி குதிக்கலாம் என்று காத்திருக்கும் பலரை போல அந்த வக்கீலும் அவனது புத்தியை காட்டிவிட்டானா என்று எண்ணியவர் சினமேற நின்றார். என்ன மேடம், எவ்வளவு நேரம் பேசுவீங்க, கிளம்புங்க என்று அவளை அங்கிருந்து துரத்த முயன்றார் ஆய்வாளர். மாமா, நான் போயிட்டு ஜாமீனோட வரேன் என்று கூறியபடியே வெளியேறிய சின்மயியோ, அந்த மீனு எங்க கிடைச்சாலும் நான் உங்களுக்கு வாங்கி தர மாட்டேன் மாமா என்று மனதில் எண்ணி சிரித்தபடியே நேராக கார் ஷோரூமிற்கு சென்றாள். அவளால் விலை உயர்ந்த கார்களை வாங்க முடியும். ஆனாலும் கூட அவளுக்கு தேவையான சிறிய ரக கார் ஒன்றை புக் செய்துவிட்டு கிரிதருக்கு மொபைலில் அழைத்தாள். என்ன சின்மயி, அப்பாவை பார்த்துட்டியா? கிரிதர் கேட்க, இப்போதான் டிஜிபி என்கொயரி முடிச்சு வந்து பார்த்தேன். உனக்கு உன் அப்பாவை உடனே வெளியில எடுக்கணுமா? இறுகி போன குரலில் கேட்டாள் சின்மயி. சாரி சின்மயி, எனக்கு அப்படி எந்த எண்ணமும் இல்ல. ஏதாவது செஞ்சு அவர் மனசை மாத்தி அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கி அந்த ஜுவல்லரியை ஏன் கண்ட்ரோல்ல வைக்கத்தான் தப்பான பாதைக்கு நான் போக துணிஞ்சேன். அத அவர் உன் மேல மாத்த முடிவு பண்ணப்ப கூட உன் மேல உள்ள பாசம்னு நினைச்சேன்டா. ஆனா உன்னை பினாமியா வச்சு அவர் எஸ்கேப் ஆக பாத்திருக்காருன்னு எப்ப புரிஞ்சுதோ அப்பவே நான் அவரை என் மனசுல இருந்து மொத்தமா தூக்கி போட்டுட்டேன்டா. சிறிது வருத்தத்துடனே கூறினான் கிரி. சரி விடு, அவர் செஞ்சதுக்கு கொஞ்ச நாள் ஜெயிலேயே இருக்கட்டும், என் அப்பாவோட ஆசைக்காக என்று இவளது குரலோ கம்மி விட்டது. சரிடா, நீயே நம்ம வீட்டை விட்டு போன, இங்கேயே வா சின்மயி. அவன் அன்போடு அழைக்க சின்மயியோ, இல்லகிரி, அந்த வீட்டுக்கு வந்தா என்னால எதையும் மறக்க முடியாது. என் மன உணர்வுகளை மறைக்கவும் முடியாது. நான் ஏற்கனவே என்னோட சம்பள பணமா கம்பெனில இருந்து மாசம் மாசம் எடுத்து வச்சதுல ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருந்தேன். அதுல வாங்கின ஒரு பிளாட் இருக்கு, நான் அங்க போக போறேன். அப்புறம் என்கிட்ட இருக்க காரை நீ சாயங்காலம் வந்து மித்ரன் வீட்ல இருந்து எடுத்துட்டு போ, நான் வேற கார் புக் பண்ணிட்டேன் என்று அவள் கூறியதும், டேய், காரையெல்லாம் திருப்பி கொடுக்கணுமா என்று உடைந்து போய் வினவினான் கிரி.
என்னால முடிஞ்சா உங்க அப்பா வளர்த்து விட்ட இந்த உடம்ப கூட பீஸ் பீஸா அறுத்துடுவேன் கிரி. அவ்வளவு வெறியா இருக்கு எனக்கு. இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் தனிமை தான் தேவை. மித்ரனை கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் தங்கறதுக்கு ஒரு இடம் தேவை. அதுக்கு தான் நான் அந்த பிளாட்டுக்கு போக முடிவு பண்ணிருக்கேன். இனிமே கம்பெனி நகை கடன் எல்லாமே நீ தான் பார்க்கணும். நீ ரோஹி அக்காவை துணைக்கு வச்சுக்கோ. அவங்க சொல்றபடி கேட்டு நடந்துக்கோ. நான் அப்புறமா பேசுறேன் கிரி என்று கூறி அழைப்பை துண்டித்தவள் நேராக சென்று நின்றது அவள் வாங்கி வைத்திருந்த அந்த அபார்ட்மெண்ட் வாயிலில்தான். இதை வாங்கிய பொழுது வெறும் முதலீட்டாக மட்டுமே எண்ணி வாங்கியிருந்தாள். 2 மாதம் முன்பு வரையிலும் கூட அது ஒரு கம்பெனி கெஸ்ட் ஹவுஸாக இருந்தது. அவர்கள் காலி செய்ததும் வேறு ஆட்களை பார்த்து கொண்டிருந்தவளுக்கு ஒன்றும் நல்லபடியாக அமையவில்லை. அது அவளுக்கு இன்று சாதகமாக அமைந்துவிட்டது. தேவையான அனைத்துமே அந்த பிளாட்டில் ஏற்கனவே இருந்தன. அவளது பொருட்களும் உடைகளும் மித்ரனது வீட்டில் இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு வந்து விட்டால் இங்கு அவள் தனி காட்டு ராணிதான். என்னதான் மித்ரனிடம் காதலை சொல்லிவிட்டாலும் கூட திருமணம் என்பது குடும்பங்கள் இணைந்து எடுக்கும் முடிவுதானே. கல்யாணத்திற்கு மித்ரனின் குடும்பத்தார் ஒத்துக்கொள்ள வேண்டும். அவையெல்லாம் உடனே நடந்துவிடும் ஒன்றல்லவே. அதை உணர்ந்ததால் தான் இந்த தனி கொடுத்தன படலம். தன்னந்தனியாக 6ஆம் மாடியில் இருக்கும் அந்த வீட்டின் பால்கனியில் நின்றவளை தென்றலானது அவசரமாக தீண்டி சென்றது. நான் தான் ஓடிக்கிட்டே இருக்கேன், நீயாவது மெதுவா வீசு என்று தென்றலிடம் கதை பேசினாள் அந்த மெல்லிடையாள். தனது காதலை எண்ணிய விஸ்வமித்ரனுக்கு உதட்டினில் லேசாக புன்னகை மலர்ந்தது. சின்மயி அவனது வாழ்வினில் இப்படி புயல் என வருவாள் என்று அவன் எண்ணவே இல்லை. நேற்று இரவு அவள் அவனது கட்டிலில் உறங்கியதன் அடையாளமாக இன்னுமே அவளது வாசனையை வீசியது படுக்கை விரிப்புகள். மோன நிலையில் இருந்தவன் அதனை வாசப்பிடித்துக் கொண்டிருக்க அவனது நெஞ்சினில் ஊசியாய் ஒரு கேள்வி வந்து குத்தியது. அதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் விழித்தான் அவன். அவனது அன்னை அவன் யாரை காதலித்தாலும் ஏற்பார். அந்த நம்பிக்கையில்தான் முதலில் சின்மயியை பற்றி அவரிடம் சொல்லி வைத்தான். அவரும் கூட உனக்கு பிடித்தால் போதும் என்று கூறிவிட நேற்று வரை அதை பற்றி அவன் சிந்தித்திருக்கவில்லை. ஆனால் இப்பொழுது ராஜலிங்கத்தை பற்றி தெரிய வந்தால் அன்னை அதற்கு ஒத்துக்கொள்வாரா? இந்த சிந்தனைக்கும் கேள்விக்கும் அவனுக்கு விடையே தெரியவில்லை. ஏனெனில் அன்னை அத்தனை எளிதினில் பணக்காரர்களை நம்புவதில்லை. அப்படி இருக்க இப்பொழுது கடத்தல் வழக்கினில் அவளது தாய் மாமா கைதாகி இருக்கும் நிலையினில் அன்னை இதனை எப்படி ஏற்பார் என்று அவனுக்கு புரியவே இல்லை. அதே நேரம் சின்மயியை இழக்கவும் மனம் வரவில்லை. அவள் வேறு ஒரு வருடம் மாமனை பழி தீர்த்து விட்டுதான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்கின்றாள். அதற்குள்ளாக எப்படியாவது அன்னையை சமாதானம் செய்து இதற்கு சம்மதிக்க வைக்க வேண்டும். அவன் இவ்வாறு முடிவு செய்தவனாக எண்ணிக்கொண்டே இருக்க அப்பொழுது வாசல் கதவு தட்டும் ஓசை கேட்டது. விஸ்வமித்ரன் சென்று கதவை திறக்க அங்கே பதுமையாக கைகளை குறுக்கே கட்டிக்கொண்டு நின்றிருந்தாள் சின்மயி.
தூங்கிட்டு இருந்தியா மித்ரன்? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? கேட்டபடியே உள்ளே வந்தவளை இடை வளைத்து தூக்கினான். ஹே விடு, என்ன பண்ற என்று சிரித்துக் கொண்டே கூச்சலிட்டாள் சின்மயி. என்ன தாண்டி உன் முடிவு? ப்ளீஸ் சுமி, என்னால பெட்ல படுக்க முடியல. உன் வாசம் தான் அதுல வீசுது. கையில வெண்ண மாதிரி உன் இடுப்பு மாட்டிக்கிட்டு என்ன தூங்க விட மாட்டேங்குது என்று அவன் பாட்டிற்கு பிதற்ற, மித்ரன் நீங்க ஒரு போலீஸ், கொஞ்சமாவது உங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் வேண்டாமா என்று அவனது தோளிலேயே அடித்தாள் சின்மயி. மெதுவா கூட கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா இப்ப என்றபடியே அவன் விஷமமாக பார்க்க, ஹே you you என்று அவனை அடிக்க பயந்தாள் அவள். ஹே முழுசா கேளுடி என் கத்திரிக்கா, கல்யாணம் கூட மெதுவா செய்யலாம், ஆனா இப்போதைக்கு என் கூடவே இருக்கியா? பழகாத வர தெரியாத ஆசை பழகின ஒரே தடவையில உயிர் வர ஒட்டிக்கிடுச்சு சுமி. நீ இல்லாம நான் என்ன பண்ணுவேன் என்று அவனது முகத்தை கிறக்கமாக வைத்துக் கொண்டு கேட்க, நீ என்னென்னவோ பண்ணுவ போல தெரியுது, நான் கிளம்புறேன்ப்பா, என்னோட திங்ஸ் எடுத்துட்டு போக தான் நான் வந்தேன் என்று சின்மயி கூறவும் இதுவரையில் இருந்த இலகுத்தன்மை மாறி, என்ன உன் மாமா சாரி கேட்டதும் அவர் வீட்டுக்கே மறுபடி போக முடிவு பண்ணியாச்சா என்று காட்டமாக கேட்டான் மித்ரன். அவனை தன்னை நோக்கி திருப்பிய சின்மயி, மித்ரன் என்ன உன்கிட்ட இருக்கிற துப்பாக்கியை வச்சு சுட்டு கொன்னுடு என்றாள் அழுத்தமாக. அவனோ அவளது பதிலில் ஆடி போனவனாக அவளையே பார்த்திருக்க, நான் கிரிய பார்க்க கூட அந்த வீட்டு வாசல் படி மிதிக்க தயாரா இல்ல மித்ரன். கடந்த கொஞ்ச வருஷமா நான் அந்த மனுஷனோட கம்பெனிகளுக்கு பினான்ஸ் ஹெடா இருந்திருக்கேன். அதுக்கான என்னோட மாச வருமானம், என்னோட வெளி கிளைண்ட்ஸ்க்கான கான்ட்ராக்ட், என் அப்பாவோட இன்சூரன்ஸ் பணம்னு எல்லாத்தையும் வச்சு நான் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். அதுல வாங்கின ஒரு சிங்கிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் இருக்கு. நான் இப்போ அங்கதான் போறேன். அந்த ஆள்கிட்ட ஜாமீன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் வருவேன்னு அவரு நம்பி உக்காந்துட்டு இருக்கட்டும். ஜெயிலுக்கு அவரு ரிமாண்ட்ல போகட்டும். அடுத்து என்னன்னு யோசிக்கணும் என்று அவளது கண்களில் இருந்த தீவிரத்தை உணர்ந்து, அப்ப நம்ம கல்யாணம்? அவன் ஏக்கமாக கேட்க, ஹே என்னடா ஏன் இப்படி இருக்க? எனக்கு ஒண்ணும் தெரியாதா என்ன? உன் அம்மா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்க வேண்டாமா என்று அவனை நேருக்கு நேராக பார்த்து வினவ அவளிடம் மறைக்க முடியாமல் அன்னையின் மனநிலையை எடுத்து கூறினான்.
சோ உனக்கும் டைம் வேணும் தானே? நீ அத்தைய சமாதானம் பண்ணு, நான் அதுக்குள்ள அவரை என்ன பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டு வரேன் என்றபடியே அவனது கன்னத்தினில் தனது அச்சாரத்தை பதித்தவள் தனது உடைமைகளுடன் தனது புதிய காரில் ஏறினாள். கூடவே கிரி வந்து இந்த காரை பிக்கப் பண்ணிப்பா மித்ரன் என்று சொல்லிவிட்டே கிளம்பினாள். ஏற்கனவே 2 நாட்கள் அலைச்சல். முதல் நாள் இரவு இவளை பார்த்து கொண்டே இருந்ததினால் தூக்கமின்மை. இப்படி தூக்கத்தில் தவித்துக் கொண்டிருந்தவனிடம் கிரிதர் வரும் வரையினில் விழித்திரு என்று சொன்னால் அவனுக்கு கோபம் வராமல் இருப்பது அதிசயம்தானே. அவன் வந்து சேரும் வரையினில் டேபிளில் கிடந்த தினசரியை புரட்டி கொண்டே அமர்ந்திருந்தான். அரை மணி நேரத்தினில் தன்னிடம் வேலை செய்யும் ஒருவருடன் அங்கு வந்து சேர்ந்த கிரிதர் காரினை எடுத்து செல்லும் நோக்கோடு விஸ்வமித்ரனது வீட்டு கதவை தட்டினான். கதவை திறந்த மித்ரன் உண்மையிலேயே கிரிதருக்கு மித்ரனாக மாறிப்போனான் அடுத்த கால் மணி நேரத்தினில். அதற்கு காரணம் இருவருக்கும் இருந்த பேசு பொருளாக சின்மயி இருந்தது. கிரிதர் அவளது வாழ்வை நினைத்து பயம் கொண்டு பேச, மித்ரனோ அவனது பயத்தினை நீக்கி அவளின் புதிய பரிமாணத்தை பற்றி பேசியதனில் நேரம் போனதே தெரியவில்லை. இருவரும் பேசிக் கொண்டிருக்க அப்பொழுது அலைபேசியில் அழைத்த ஆரோக்கியம் மித்ரனுடன் பேச ஆரம்பித்திருந்தாள். மூவரும் பேசி ஏதோ முடிவுக்கு வந்தவர்களாக அந்த நடு இரவில்தான் கிரிதர் தனது வீடு நோக்கி செல்லலானான். என்ன நேயர்களே, இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீர்களா? இதே போன்று அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கின்றோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மிக்க நன்றி.